Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். Anbudan Appa அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் தேவனுக்கு மகிமையும் துதிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். அதிகாலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பாக்கியவான்கள். உலகத்துல பாருங்க, ஒவ்வொரு மனுஷனும் எவ்வளோ விஷயங்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் தேவையானது ஒன்றே, நம்ம விட்டு எடுபடாத நல்ல பங்கு அவர், அவருடைய வார்த்தை. இதை தேடுகிற நீங்கள் பாக்கியவான்கள். ஆமென். இதை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பாக்கியமாய் வாழட்டும். இன்றைக்கு ஒரு அருமையான வசனத்தை தியானிப்போம். மத்தேயு பதினோராம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல பாத்தீங்கன்னா இயேசு இந்த உலகத்துல வந்து நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு யோவான் இவர் தான் அந்த மெஸ்ஸியாவா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு டவுட் வருது. இருந்தாலும் இயேசுட்டே போய் சொல்லி அனுப்புறார், இந்த மாதிரி நீங்க தான் மெஸ்ஸியாவா இல்ல வேற யாரும் வர்றதுக்காக காத்துட்டு இருக்க வேணுமா? ஏன் அவருக்கு இது மாதிரி ஒரு டவுட் வந்துச்சு யோவானுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, யோவான் வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பவர் பேக்கான ஒரு ஆள். எப்பயுமே பார்த்தீங்கன்னா யார்ட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு அன்பாவோ ஒரு கரிசனையாவோ ஒரு பொறுமையாவோ ஒரு இரக்கமாவோ நிதானமாவோ அவர் பேசியிருக்க மாட்டாரு. ஏன்னா அவர் தீர்க்கதரிசன ஊழியம், தீர்க்கதரிசன ஊழியனாலே நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அப்பயுமே வந்து அவங்க பட்டுன்னு சொல்லிடுவாங்க, கோபமா இருப்பாங்க, எச்சரிப்பாங்க, நியாய தீர்ப்பு வருதுன்னு சொல்லுவாங்க, எப்பயுமே இப்படிதான் சொல்லுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அப்படியும் இல்லை. ஏன்னா தேவனும் தீர்க்க தரிசன ஆவி உடையவராக தான் அந்த உலகத்துல வாழ்ந்து காமிச்சு அவர் இரக்கம் காட்டுகிறவராக இருந்தாரு. அதே நேரத்துல வார்ன் பண்றவராக இருந்தார். எல்லாத்துலயுமே தேவன் வந்து எல்லா ஆவியின் கனிகளையும் வெளிப்படுத்துறார் இல்லையா? அதுக்காக பாவத்தை அவர் பொறுத்து போறதும் கிடையாது, பாவத்தை எதிர்க்கிறாரு, சேம் டைம் பாவிகளை நேசிக்கவும் செய்யறாருங்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா யோவான் ஞானஸ்நானன் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து வார்னிங்லேயே கொடுத்துட்டு இருப்பாரு, எச்சரிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதனால இயேசு வந்தோடனையும் மெஸ்ஸியா வந்தோடனே ஏதாவது பவர் பேக்கா பண்ணுவாரு, உடனே எல்லாரையும் பனிஷ் பண்ணுவாரு, உடனே ஏதாவது ஒரு த்ரில்லிங்கா ஒரு பயங்கரமா ஏதாவது அடித்தடியா தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்திருப்பாரு. ஆனா இங்க இயேசு தான் அவர் வந்து ஹீலிங்ஸ் பண்ணி மற்றவங்களுக்கு அற்புதம் பண்ணி இப்படி மூவ் பண்றாரு. அதனால அவருக்கு சில டவுட்ஸ் வந்திருக்கலாம் பைபிள் ஸ்காலர் சொல்றாங்க. அப்ப இயேசு என்ன சொல்லி அனுப்புறாருன்னு பாருங்க, பதினொன்னு ஐந்துல பதினொன்னு நாலுல பாருங்க, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் கேட்கிறதையும் காண்கிறதையும் யோவானிடத்தில் போய் அறிவிங்கள். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. இதெல்லாம் ஏசாயா அறுபத்தொன்னு ஒண்ணுல கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல இருப்பார், அவர் இப்படியெல்லாம் செய்வார்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த ஆளு நான் தான், அந்த மெஸ்ஸையா நான் தான், அந்த வரப்போகிற ஆட்டுக்குட்டி நான் வந்துட்டேன்னு போய் சொல்லு. என்னிடத்தில் இடரலடையாது இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்றார். ஏன் இடரலடையாம இருக்கட்டும், நான் தான் அந்த கிறிஸ்துவ நம்ப முடியும். இன்னைக்கு கூட உலகத்துல பாருங்க, இயேசுவை வந்து ஒரு புத்தர், இயேசு, காந்தி அப்படிங்கிற லிஸ்ட்ல கொண்டு வர்றதுக்கு நிறைய பேர் ஓகே அப்படின்னு ஏத்துக்கிறாங்க. சிலர் வந்து அவர் ஒரு பத்துல ஒரு கடவுள்பா அப்படிங்கிற மாதிரி ஏத்துக்கிறாங்க. ஆனால் இவர் ஒருவரே தெய்வம், இவர் ஒருவரே வழி, இவர் ஒருவரே சத்தியம், இவர் ஒருவரே பரலோகத்திற்கான வாசல், ஜீவன்கிறதை ஏற்றுக்கொண்டு இடரலடையாமல் இருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஹல்லேலூயா. அவர் ஒரு நல்ல மனுஷன்ப்பா, அவர் வந்து ஏதோ மாதிரி நாலு பேர் தியாகம் பண்ண மாதிரி அவர் ஏதோ செஞ்சுட்டு போயிருக்காரு, நாலு நல்ல விஷயங்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காரு, அப்படி ஏற்றுக்கொள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேரு மறுதளிக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால எந்த விதத்திலும் இடரல் அடையாமல் அவரை அப்படி ஆண்டவர் ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவர்தான் வழி என்று விசுவாசிக்கிறவனுக்கு அவர் அப்படியாகவே இருக்கிறார். இல்லைன்னா அவங்களுக்கு ஐயோ என்ற நிலைமைதான். ஏசாயா முப்பத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா ஒன்பது பத்துல இதே போட்டிருக்கு பாருங்க. இந்த மெசையா வந்து எப்படி அவருடைய நாட்களுக்கு பிறகு இந்த உலகத்தை மாற்றுவாரு. நிறைய வசனங்கள் அந்த இதுல பாத்தீங்கன்னா, வனாந்தரம் வறண்ட நிலம் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கணும் ஒன்னாவது அதிகாரத்துல முப்பத்தஞ்சு ஒன்னாவது வசனத்துல இருந்து ஆரம்பிக்குது. அதுல லாஸ்ட்ல பாருங்க, பத்து கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். அப்போ ஒரு மெசையா வந்தா இப்படி செய்வாரு, கண்ணீரை துடைப்பார், கஷ்டத்தை மாத்துவார், சந்தோஷத்தை கொடுப்பாரு. அவன் நான் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், போய் சொல்லு என்று சொல்லுவாரு. இந்த கர்த்தர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு உலகத்துல நடக்கிற எல்லா நல்ல விஷயங்களும் இவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு அற்புத அதிசயங்கள், இப்படி சந்தோஷம் சமாதானம் வேணுமா? இயேசுவினிடத்துல ஓடி வாருங்கள், அவரை நம்புங்கள், எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்படுங்கள். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. உம்மிடத்தில் இடரலடையாமல் உம்மை முழு மனதோடு முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு விசுவாசித்து ஆசீர்வதிக்கப்படட்டும், நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.